ஆபரேஷன் பண்ணப்பட்ட ஆட்கள்ட்ட எண்ணிக்கையை பார்ப்போம். யாரையும் புடிச்சு கொண்டு போறல்ல, கையொசு பாப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. முதலாவது அது ஃபத்வா கேட்போமே, ஆபரேஷன் பண்றது ஹலாலா ஹராமா? நான் சொல்றேன், ஆபரேஷன் பண்றது ஹராம். ஆபரேஷன் பண்றது நூறு வீதம் ஹராம்.
நுஸ்ரான் பின்னூரி என்கிறவர் வந்து ஒரு பெரிய புரளியை கிளப்பி விட்டார். என்னண்டா, இந்த நவீன மருத்துவம் ஆப்ரேஷன் பண்ணுறது அதெல்லாம் ஹராம் என்று சொல்லி, நாம் என்னண்டா ஒரு சிலர் வந்து என்ன சொல்லலாம்டா, அலோபதி இந்த நவீன மருத்துவத்தோட மூலிகைகளால் செய்யுங்க, அதில் சில நச்சுக்கள் இருக்கலாம்னு சொன்னால் அதையாவது ஏற்றுக்கொள்ளலாம். இவர் என்ன சொல்றார் என்றால், நவீன மருத்துவம் எல்லாம் ஹராமன்றுட்டு என்ன புள்ள பக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு போட்டு கடைசியில் என்னண்டா அவரை புள்ள களவுல கொண்டு ஹாஸ்பிட்டலில் அம்பெத்து அதுக்குரிய எவிடன்ஸ் எல்லாம் வெளியாயிட்டு. சரி, இவர் என்ன சொல்றாருன்னா, நெக்கிட்டு அவரை துண்டு மிருகி அவர்கிட்ட போன துண்டுகள் எனக்கிட்ட ஆக்கள் வந்து தந்திருக்கி, கடல் மண் கொள கடல் மண், ஆத்து மண், காலாடி மண் அவர் எடுத்துக்கு வர சின்ன சாமான்கள், ஆத்து தண்ணி, குளத்து தண்ணி, ஊத்து தண்ணி, தண் கடல் தண்ணி, சம்சம் தண்ணி, ஹவுல் தண்ணி, அவர் எடுத்துக்கிறது என்ன தண்ணிகள், ஈச்சம்பழம், அஜுவா ஈச்சம்பழம், கருஞ்சீரகம், ஜெய்துன் எண்ணெய், இதுகள் விளங்கிட்டா. நான் கேட்குறேன், சரி ஜெய்துன் எண்ணெய், ஈச்சம்பழம் அதெல்லாம் முடு, அதென்ன கடல் மண், ஆத்து மண், குளத்து மண், ஊத்து தண்ணி, ஆத்து தண்ணி, சேத்து தண்ணி, கடல் தண்ணி, ஹவுல் தண்ணி, உளு செஞ்ச ஹவுல் தண்ணி, இதுகளை நீ என்னடாப்பா செய்கிறாய்? தகடு கொடுத்திருக்கார், இசும் தகடு கொடுத்திருக்கார், நூல் கட்டியிருக்கார். இதெல்லாம் இஸ்லாம் தடுத்த விஷயங்கள். அவர் நோயை பிரித்து போட்டு கையை வச்சு பார்த்து போட்டு ஓதி பார்த்து போட்டு இது ரூஹானியத்து பிரச்சனைங்க. எங்கடா இருக்கு இந்த ரூஹானியத்து பிரச்சனை? ரூஹானியத்து பிரச்சனையாம் அது. ரூஹானியத்து பிரச்சனைன்னு சொல்லி இந்த பேய் நோய் என்று பிரிக்கிற மாதிரி இது ரூஹானியத்து பிரச்சனைன்னு சொல்லி அதுக்கு சும்மா இல்லை, அந்த லிஸ்ட்டுக்கு விலை இருபதாயிரம் ரூபா முப்பதினாயிரம் ரூபா மனுஷன்ட்ட காசை பிடுங்கி ஏமாற்றி ப்ராடு பண்ணிக்கிட்டு இருக்கிறத நாங்கள் பார்க்கல. அதில் என்னன்னா உங்களோட பிரச்சனைக்கு ஒரு மாடார்த்து கொடுக்கணும், ஒரு மாடார்த்து கொடுக்கணும். அது பாதிக்கப்பட்ட ஒரு ஏரியாவுக்கு நாங்கள் கொடுப்போம், நீங்கள் காசை தந்தால் நாங்கள் மாடார்த்து கொடுப்போம். நடக்கும் அது. மாடார்த்து கொடுக்குறவர் மார்க்கத்தை இப்படி புரட்டி போட்டு இப்போ ஊரெல்லாம் அவர் போய் ஜும்மா கொடுத்து கொடுத்து அல்லாஹ் எங்கும் உள்ளான், உருவமற்ற இறைவன் என்கிற ஒரு வழிகட்ட கொள்கையை பரப்பிக்கிட்டு அல்லாஹ் எல்லா இடத்தும் இருக்கான், அரசியல் இருக்கான் என்று செல்லையில தான் அல்லாஹ் எங்கும் இருக்கானாம் என்று இடத்தை பிடிக்கிறது, இந்த மருத்துவத்தை செய்கிறது, இப்படி விஷயம். அதை தடை பண்ணி, அதுக்கு எதிராக தடை பண்ணி இது போலி வைத்தியம், லைசன்ஸ் இல்லாத வைத்தியம் என்று ஆறு நாளையில் டாக்டர் கோர்ஸ் அதுக்குள்ள அது வேறு. இந்த ரூஹானியத்து நோயை ஆறு அந்த இந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சி மருத்துவம் செய்கிற வழிமுறையை ஆறு நாளையில் படித்து கொடுக்காரு. இப்படி ஏன் நான் அதை பேரை சொல்லி அவரை பேசுறேன்னா, சமுதாயத்தை வழிகெடுக்கிறதால அதை வந்து நாம் அடையாளப்படணும், தெரிஞ்சு கொள்ளணும் என்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் புறாடு ஏமாத்துங்கிறத நாம் என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும்.